இல்ல, நேத்து அந்த அறிக்கை வந்து ஹெவியா ஒரு பட்டிமன்ற நாத்தம் அடிக்கும்.
அதனால புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, பாம் அசத்துங்க.
புரிஞ்சா அசத்துங்க, அவ்வளவுதான்.
நீ வந்து நான் வந்து நான் நடிகையுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டா போராடிக்கிட்டு இருக்கேன். ஒரு நடன இயக்குனரை கூப்பிட்டு இருக்கிறீங்க, அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, நீயும் பக்கத்துல நின்று கிஞ்சிக்கு கிஞ்சி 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 கிஞ்சின்னு டான்ஸ் ஆடுற.
ஆமா,
இப்ப நீங்க ஆடும்போது மட்டும் அது என்ன கணக்குல சேருது? எனக்கு ட்விட்டர் யூஸ் பண்ண தெரியாது, அட்மினை கூப்பிடலாமான்னு நக்கலா கூப்பிட்டீங்கல்ல, அந்த அட்மின் இது வரைக்கும் கட்சிக்குள்ள இல்லாம இருந்தாரு, இப்ப கட்சிக்குள்ள பொறுப்பா வேற கொடுத்துட்டீங்கல்ல. எங்கேயோ கோயம்புத்தூர்ல இருந்து வந்து ஆபத்து வந்து உங்களுக்கு வேற எந்த வடிவத்தில இருந்தும் வரவில்லை, Aadhav Arjuna வடிவத்தில இருந்து வந்திருக்கிறது. அவரை கொஞ்சம் பாருங்க, அவர் வேற ஒரு ரூட் எடுக்கிறாப்ல.
நேத்து மறுபடியும் ஒரு அறிக்கை வந்திருக்கு போலயே.
என்னவா இவரா குட்டி பண்ணையாரா பால்வாடி பண்ணையாரா என்ன சொல்றாரு?
ம் ம் விட்டுட்டீங்க, இன்னொரு பட்டத்தை விட்டுட்டீங்க.
பனையூர் பால்வாடி பண்ணையாரா?
இன்னும் முன்னாடி ஊறுகாய் அளவுக்கு கூட அறிவில்லாத அளவுக்கு
ஊறுகாய் அளவுக்கு கூட அறிவு இல்லாத பனையூர் பால்வாடி பண்ணையார்.
பெருசா இருக்கு பேரு. இப்படியே நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன, எவ்வளவு பட்டம் கொடுக்கறது மனுஷனுக்கு?
சட்டு விட்டுட்டு தளபதியா தலைவாவா ஏதாவது ஒரு பேரை சொல்லுங்க. அந்த பக்கம் புரட்சி தலைவர் இருந்த மாதிரி இந்த பக்கம் ஏதாவது ஒரு புரட்டாத தலைவர் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்து போட்டு தளபதியா தலைவாவான்னு ஃபைனல் பண்ணலாம்ல.
ஆ
இன்னும் பண்ணாம இருந்துகிட்டு எவ்வளவு பெரிய அடமொழி பேரா இருக்கு. என்ன பண்ணையாரு அவர் என்ன அறிக்கை?
அதான், அதாவது இப்ப இந்த கைது பண்ணாங்க இல்லையா, கைது பண்ண உடனே பாஜக என்ன சொல்லுது?
ஆமா
ஒடுக்குமுறைங்குது.
ஆமா
இப்ப மக்களுமே ஒரு சிலர் என்ன பண்றாங்க, எதுக்குப்பா சும்மா எல்லாத்துக்கும் கைது பண்ணிட்டு இருக்கீங்க, தேவையில்லப்பா அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
ம் ஆ
பாத்தீங்களா, அவங்க போராடுற மாதிரி வருவாங்க, இவங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க, இதுக்கு பேர் தான் நாடகம்.
உண்மையிலே இப்படி அறிக்கை வந்திருக்கா?
ஆமா, அப்ப போன வாரம் இவங்க மகளிர் போராட்டம் பண்ணும்போது கைது பண்ணாங்கல்ல, அப்ப தவெகவும் திமுகவும் தான் நாடகம் நடத்துச்சு முதல்ல, அப்படித்தானே அர்த்தம் வருது.
யோ, யார் அதெல்லாம் எழுதி கொடுக்குற? நான் தெரியாம கேட்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு எழுதி கொடுக்குறவர் யாருன்னு தெரியும். அவரு ஒரு பிரச்சனையில இருக்கிறாருன்றப்ப வேற ஆளை மாத்துறீங்க. அந்த
அதனால சட்னி போட்டு எழுதுறாங்க இப்ப.
இது தேவையில்லாத அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. இதெல்லாம் காரணம்னு சொன்னா நாளைக்கு உங்க படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னு வைங்க, பாத்தீங்களா கட்சி எதிர்கட்சியாகி தன்னுடைய எதிரி அரசியல் எதிரின்னு சொன்னதுக்கு பிறகும் இவருக்கு ஓப்பனிங் ஷோவுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, இவர் படம் நடிச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, மித்த படங்கள்லாம் தேட்டரை விட்டுட்டு இந்த படம் மட்டும் அதிகமா தேட்டர்ல ஓடுது, அப்ப திமுகவோட பி டீம் தான் தவெக அப்படின்னு சொன்னானுங்கன்னா அதுல ஏதாவது லாஜிக் இருக்குமா? அந்த லாஜிக் இதுக்கு பொருந்தாதாங்க. இதை எதுக்குங்க இது ஒரு பாயிண்ட்னு எடுத்துட்டு வந்து உருள்றீங்க? லிட்டரலா அது உருண்டு இருக்கிறாருன்னா எனக்கு அது ஷாக்கிங்கா இருக்கு. எப்படி இதை இது ஒரு அறிக்கைன்னு எழுதி ஒட்டும்போது நான் விசாரிக்கிறேன் நம்முடைய சோர்ஸ்ட. நேற்று ஒரு வேற ஒரு வேலையில மாட்டிக்கிட்டேன், அதனால
இல்ல, நேத்து அந்த அறிக்கை வந்து நீங்க அதை நல்லா படிச்சீங்கன்னா அதுல ஒரு ஹெவியா ஒரு பட்டிமன்ற நாத்தம் அடிக்கும்.
புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, பாம் அசத்துங்க.
புரிஞ்சா அசத்துங்க, அவ்வளவுதான்.
இப்ப அதுல என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவை பார்த்து உண்மையிலே தவறு செய்திருந்தால் அவரை கைது செய்ய வேண்டியது தானே, குற்றத்தை நிரூபிக்க வேண்டியது தானே.
ஆ
ஆ நல்லா போகுது. இந்த பக்கம் அவங்க அவங்க போராட்டம் வருவாங்க, நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஏ என்ன நாடகம் நடத்துறீங்களா அப்படின்னு.
ஆ
இப்ப இதுதான் பட்டிமன்றத்துல வந்து எதிர்வாதம் என்ன வருதோ அது எல்லாத்துக்கும் மறுவாதம் பேசுவோம்.
அந்த புலிகேசி படத்துல ரெண்டு பேர் சண்டை போடும்போது அவன் நல்ல தூக்கி போட்டு மிதி அப்படின்னு இங்க வந்து போர்டு பிடிக்கும், அவன் அவன் டங்குவாரை கிளி அப்படின்னு.
ஆமா. ஆ
நீ வந்து பார்வையாளரா? கடைசி வரைக்கும் நீங்க என்ன பார்வையாளரா? கட்சின்னு எதுக்கு வச்சிருக்கிறீங்க? இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்குன்னு பிஜேபி கிளைம் பண்ணுதுன்னா நீங்க அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன அரசியல் கட்சியா வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு ஒரு லைன் எடுத்தாவது பண்ணா பரவாயில்ல, ஏதோ அரசியல் பண்றீங்கன்னு சொல்லலாம், அதுல ஒரு லாஜிக் இருக்குன்னு பேசலாம்.
ம்
அது கிடையாது. நடக்கக்கூடிய சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்னு எதையாவது அட்ரஸ் பண்ணி அதுல பேசினா வச்சு பரவாயில்ல, ஏதோ வேல்யூவா vijay ஏதோ ஒரு வேலையை செய்ய வந்திருக்கிறாரு, பொலிட்டீஷியனா தன்னை காப்பாத்திக்கிறாருன்னு சொல்லலாம். ஒண்ணுமே கிடையாது.
ம்
போராடுறவனுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிற, போராட்டம் தப்புன்னு சொல்றவனுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிற, நீ மட்டும் உட்கார்ந்துகிட்டு எல்லாரையும் இப்படி மானிட்டர் மட்டும் பண்ணுவேன்னா அப்புறம் உன்னைய பண்ணையாருன்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க?
இது இப்ப இன்னொரு பேரும் சேர்த்துக்கலாம், ஊறுகாய் அளவுக்கு கூட அறிவில்லாத பனையூர் பால்வாடி பட்டிமன்ற பண்ணையார்.
ஆ யோ கிரைம் ரேட் ஏறிக்கிட்டா.
ஏறிக்கிட்டே ஏதாவது லீவ் மீ அலோன் மாதிரி ஏதாவது சீட் கோடு வச்சிருந்தா டக்குன்னு போடுங்க.
இன்னொன்னு, இப்ப இது ஒரு கேள்வி. இப்ப இந்த விமர்சனம் ஓகே, அதுக்கு Annamalai வைக்கக்கூடிய நான் அநாகரிகமான விமர்சனம் இருக்குல்ல, அது ரொம்ப கொச்சையானதா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, இது குறித்து கேள்வி எழுப்பும் போது Annamalai ட்ட, ஆமா நீ வந்து நான் வந்து நான் நடிகையுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டா போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசுறாப்புல.
vijay பத்தி.
நான் என்ன vijay மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
நம்மளுக்கு இந்த கிளிப்பிங்ல உடன்பாடு இல்லை, இதை விமர்சிக்கிறதுக்கு உடன்பாடு இல்லை. ஒரு கட்சியினுடைய பிரச்சாரத்திற்கு ஒரு நடிகையை கூப்பிட்டுருக்கிறீங்க, ஒரு நடன இயக்குனரை கூப்பிட்டுருக்கிறீங்க, அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, நீயும் பக்கத்துல நின்று கிஞ்சிக்கு கிச்சி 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 கிச்சின்னு டான்ஸ் ஆடுற.
ஆமா,
நீங்க எம்எல்ஏ கேண்டிடேட்டா உள்ள போனீங்க, தோத்து போயிட்டீங்க, அது வேற. இப்ப நீங்க ஆடும்போது மட்டும் அது என்ன கணக்குல சேருது? நடிகர்களோடு நடிகைகளோடு நடன இயக்குநர்களோடு நீங்க ஓட்டு கேட்டு வரும்போது போடக்கூடிய இந்த வேஷம் மட்டும் நல்ல வேஷமா? அப்படின்னா இவரை vijay நீங்க சொல்ற குறைய சரி ரைட்டு, அதுவும் விமர்சனம் இதுவும் விமர்சனம்னு சொல்லலாம். நடிகரா அது அவருடைய தொழில், அந்த வேலையை பார்த்துருக்கிறாரு, அவருடைய காட்சியில அப்படி நடிச்சிருக்கிறாரு, ஓகே.
இல்ல அது எப்ப விமர்சிக்கலாம் அப்படின்னா, விமர்சிக்கிறது வேற.
பொலிட்டிக்கலா தப்பா இருக்குன்னா விமர்சிக்கிறது வேறங்க.
இப்ப நம்மளுமே அதை விமர்சிக்கிறோம். எப்ப அப்படின்னா, பெண்களின் பாதுகாப்பு குறித்து எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் வெறுமன ஒரு பேப்பர்ல அறிக்கை எழுதி கொடுத்தா பெண்களின் பாதுகாப்புக்கு தான் துணை நிற்பதாக அர்த்தம் அப்படின்னு vijay வரும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம், இப்படிலாம் நாடகம் அடிக்காதீங்க, உண்மையிலேயே பெண்கள் பாதுகாப்புல அக்கறை இருக்குன்னா ஒரு தீர்வை ப்ரப்போஸ் பண்ணுங்க, அல்லது நீங்க உங்களுடைய மகளிர் நிர்வாகிகள் மூலமா ஒரு கூட்டம் நடத்துங்க, பெண்கள் கோரிக்கைகள் என்னன்றதை எழுதுங்க, அரசாங்கத்துக்கு அனுப்புங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துங்க.
குறைந்தபட்சம் உங்கள் படங்கள்லயாவது பெண்களை காட்சி பொருளாகவும் போக பொருளாகவும் மாற்றும் மாதிரியான காட்சிகளை வைக்காதீங்க.
ஆஹ்
நீங்க மட்டும் இப்படியெல்லாம் காட்சிகளை அசிங்கமா அவதூறா வச்சுக்கிட்டு இதை பேசலாமா அப்படின்னு கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்கு.
வைக்காதீங்க. ஆஹ் அது கேட்கறது வேற. இப்ப Annamalai வந்து இடுப்பு கிள்ளிக்கிட்டு ஆடுறது,
இல்ல ஆ பர்சனலா ட்ரேட் பண்றது இருக்குல்ல, நான் நடிகையோட இடுப்பு பிடிச்சிக்கலனா அப்படின்னா நீ என்ன சொல்ல வர்ற? இந்த கேள்விகளுக்கெல்லாம் தவெக பதில் சொல்லணுமான்னு கேட்டா பதில் சொல்லணும், மறுக்கல. ஆனா அரசியல் என்பது நீ வந்து வாயை அடைக்கிறதுக்காக இதைத்தான் பேசுவ அப்படின்னா இது தேவையில்லாத வேலை. இவர் Annamalai மாதிரியான நபர்களுக்கு பாயிண்டா பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா
ஒருவேளை Annamalai வேற யாருக்காவது சொல்றாரோ? ஏன்னா அவர் வந்த உடனே என்ன சொன்னாரு, அண்ணா நான் கண்ணாடி டோர் போட்டுட்டேங்கண்ணா அப்படின்னாரு.
அண்ணே
வேண்டாங்கண்ணே.
வேணாண்ணே, வாயை கொடுத்து மாட்டிக்கிறாங்கண்ணே. பழைய ஆட்கள் யாரும் கூட வேற இல்லை, பக்கத்துல புதுசு புதுசா ஆட்கள் இருக்கிறாங்க, ஏதாவது எவனாவது தூண்டி விட்டு எதையாவது
ஆமா, இப்போ உங்க கட்சியினுடைய த வரலாறே அப்படித்தான், தல வரலாறே அப்படித்தான். புதுசா ஒருத்தர் வந்தோடனே பழைய ஆளை பத்தி ஆபாச அவதூறுகள் வெளியே வரும். அது ஆபாச அவதூறா இருக்கலாம், அல்லது ஆபாச உண்மைகளாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், வெளியே வரும். இப்ப நாளைக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் ஆனா பீனா ரெட்டி வந்து எதாவது வெளியிட்டுட்டாருன்னா யாருக்கு என்ன தெரியும்?
அது உண்மைதான். இப்ப vijay கிட்ட ஒரு சில கேள்வி.
ம்
இந்த அறிக்கையை வெளியிடுறீங்க, Annamalai க்கு உங்களுக்கு நடக்கிற சண்டை அதை நீங்க போட்டுக்குங்க, அதுல மறுக்கல. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு, அதனால நம்ம அதை இது பண்றோம். நாட்டில் ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனை? பிரதான பிரச்சனையா போகுது. பிஜேபியை பொறுத்தவரையில் டாஸ்மார்க் பிரச்சனையை பெருசா எடுக்கிறேன்னு பேசுறாங்க, ஒரு பக்கம் வைங்க. இந்த மும்மொழி கொள்கை மேட்ரு, டீலிமிட்டேஷன் மேட்ரு, பணம் கொடுக்கலங்கிற மேட்ருன்னு கா வரிசையா ஒரு பஞ்சாயத்து போச்சு. அப்போ கூட இருமொழி கொள்கை உயிர் நீத்தவர்களுக்காக வாக்குறுதி எடுத்தோம், உறுதிமொழி எடுத்தோம்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்ச நீங்க கள்ள மௌனம் காத்தீங்க. ஓகே, ஒன்று பாயிண்ட்டை விட்டுருங்க. ரெண்டாவதா இப்போ ஒரு பெரிய பிரச்சனை, ஊடகம் மீடியா சைடில் நீயா நானாங்கிற ஒரு பெரிய நிகழ்ச்சியவே நடத்தக்கூடாதுன்ற லெவலுக்கு சொல்லி அந்த நிகழ்ச்சியவே ரிலீஸ் பண்ண விடாம தடுத்து நிப்பாட்டியிருந்தாங்க.
நீங்க ஒரு ஊடக பிரபலம்
பிரபலம். நீங்க இந்த பிரச்சனையை பொலிட்டிசைஸ் பண்ணி பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருந்துச்சுல. Vijay-யினுடைய கண்டனம் ஒரு மீடியாவை முடக்குவது அப்படிங்கிற இடத்துல இருந்து அப்படின்னு வந்திருந்தா நேஷனல் லெவல்ல இது எவ்வளவு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கும். ஏன் இதை கேட்கிறோம்னா, இது என்ன திமுக கேட்க வேண்டியதானே? இதை அவங்க திமுக கிரவுண்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன பொதுக்கூட்டங்கள்னு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இளைஞரணி தனியா நடத்துது, மெயின் விங்கு தனியா நடத்துது.
இன்னொரு செய்தியை பாருங்க, முதல்வர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம்னு போட்டு அதுல ஏறி நின்று மொழி பிரச்சனையை குறித்தும் பணம் கொடுக்காதது பத்தியும் டீலிமிட்டேஷன் பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டமும் இதோட சேர்ந்துருச்சு.
எல்லாமே சேர்ந்து அவங்க கிரவுண்டுக்குள்ள இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்கியூஸே கொடுப்போம், நீங்க அப்படி வருவதே கிடையாது. நீங்க வந்து பனையூர் பால்வாடி பண்ணையார் தான். நீங்க அப்படி ஒரு பண்ணையாரா இருந்துகிட்டு ஒரு ட்வீட் போட்டு கோபிநாத், மெர்க்குரி நிறுவனம் இவங்க எல்லாருமா சேர்ந்து vijay டிவியில வெளியிடவிருந்த இந்த நீயா நானா நிகழ்ச்சியை ரத்து செய்ததாக, அதாவது நிறுத்தப்படதாக வரக்கூடிய செய்தி வருத்தம் அளிக்கிறது. யார் இதற்கு பொறுப்பேற்பது? இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு யார் தான் தடையாய் இருப்பது என்கிற சந்தேகம் எழுகிறது. இது தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு எதிரானது.
ஆண்டனி உருவாக்கிய நிகழ்ச்சியை தடுப்பதா கோவம் வந்திருக்கணும்ல.
வந்திருக்கணும்ல. அது ஒண்ணு வச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய கொள்கையில கொடுத்திருக்கீங்க இருமொழி கொள்கை தான் வேணும்னு. அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்கிறோம், இல்லைன்னா நாங்க அதை கேட்க போறது இல்ல. இந்த கொள்கைக்காக குரல் எழுப்பக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நான் தான், நான் தான் இதை பேசியிருக்கேன் அப்படின்னாச்சு கிளைம் பண்றதுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு இருந்துச்சு. அந்த பக்கம் பேசி அதை ஒரு டைவர்ட் பண்ணி அந்த பிரச்சனை குறித்து எல்லாரையும் பேச வச்சு ஒரு விஷயமா அதை ஒரு நேஷனல் இஷ்யூவா மாத்தி அந்த வீடியோ வெளி வந்துச்சுன்னா Vijay-க்கு கிடைத்த வெற்றின்னு எல்லாரும் பேசுவாங்கங்க. Vijay குரல் கொடுத்தாரு, பெரிய அளவுக்கு அது ஒரு டாபிக்கா மாறிச்சு, விவாத பொருளா மாறிச்சுன்னு சொல்லுவாங்க. அரசியல் பண்றதா இருந்தா இப்படி பண்ணணும்.
ப்ரோக்ராமிங்ல if எல்ஸ்ன்னு ஒன்று இருக்கு.
ஆ ஆ
இப்படி போயிட்டு இருக்கும்போது கண்டிஷன், அது கண்டிஷன் கிளாஸஸ் அதுக்கு பேர்.
ஆ
இப்போ இஃப் அப்படின்னு போட்டு இதையெல்லாம் நடந்தால் அப்படின்னு இன்னும் ரிசல்ட் வரும், போட்டுருவோம்.
க்ளோஸ்டு காலம் போட்டு போடுவாங்க. ஆ
எல்ஸ் என்ன? இப்போ இஃப் இவ்வளவு நேரம் பேசிட்டீங்க, எல்ஸ் என்னன்றதுதான் உண்மையா இருக்கு.
நீங்க இவ்வளவு ப்ரோக்ராம்னா அதுக்கு பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து சிவப்பு கலர் சிப்பு எடுத்துட்டு பச்சை கலர் சிப்பு போடணும். அது போட முடியாது. ஏற்கனவே சிவப்பு சிப்பை போட்டு தான் vijay உட்கார வச்சிருக்காங்க.
காவி சிப்பு இல்லையா?
இந்த பக்கம் அப்படி படத்தோட
ஆ வேண்டாங்க, சிவப்பு சிப்பு வேணாம். அது எதுக்கு சிவப்பு வேற ஒண்ணு குறியீடு இருக்குல்ல, காவி சிப்பு வச்சுப்போம்.
காவி சிப்பை போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அது உட்கார்ந்து உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து if close index asterisk semicolon அதெல்லாம் அவருக்கு தெரிய தேவையில்லை. ஆஸ் இன்க்ளூடுலாம் அதுக்கு வரவே வர தேவையே இல்லை. சிப்பர்ந்து சொருகணுமா? அப்ப இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் வலு சேர்க்கிறது vijay தான். தயவு செய்து பொலிட்டிக்கலா நீங்க ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு எதுவுமே பேசலைன்னாலும் பரவாயில்ல, உங்களால வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பேசி போராட முடிஞ்ச சில பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு போராடலாம். இப்ப என்ன பண்ணலாம், வீட்டுல ஏசி ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்னா பேனாசோனிக்கை வந்து டேக் பண்ணி ட்விட்டர்ல ப்ளூடிக் வச்சிருப்பாங்க. அவங்கள டிக் பண்ணி இந்த மாதிரி பேனாசோனிக் ஒன்றரை டன் ஏசி வாங்கி வீட்டுல மாட்டியிருக்கேன், ஒழுங்கா வேலை செய்யல, ஒரு கண்டன அறிக்கை நீங்க போடலாம்.
வேலை செய்யவில்லை.
அப்போ உடனே பேனாசோனிக் கம்பெனிக்காரங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ இதே மாதிரி ஜியோ ஹாட் ஸ்டாரை டேக் பண்ணி நீயா நானா நீங்க ஏன் ரிலீஸ் பண்ணல, அப்புறம் அதுக்கு மினிஸ்ட்ரி பேர் நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பெரிய மினிஸ்ட்ரி, எல்முருகன் பொறுப்புல இருக்கிறாரு. அதையும் கேட்டு அதை ஹேஷ்டேக் போட்டு அதை எப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டிமன்ற பேச்சாளர்கள் போட்டு கொடுப்பாங்க.
எம்ஐபின்னு பேரு, மென் இன் பிளாக் கிடையாதுங்க, Ministry of Information and Broadcasting.
Mission impossible. அப்படி எதையாவது எடுத்து போட்டு ட்விட்டர்ல டேக் பண்ணி இந்த போராட்ட வடிவத்தெல்லாம் நீங்க ஆர்கனைஸ் பண்ணீங்கன்னா, எதுக்கு இந்த சொன்னேன்னா வீட்டுல பேனாசோனிக் பிரச்சனை ஒரு வாரமா வந்துட்டாங்க கஸ்டமர் சர்வீஸ். ஆனாலும் ஒரு கருத்துக்காக சொல்றேன், இப்படி நீங்க உங்களுடைய போராட்ட வடிவங்களை நீங்க முன்னெடுத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சது இது மட்டும்தான். அப்ப நீங்க இதை ஆக்கப்பூர்வமா செய்யலாம். நம்ம வந்து இந்த புழுதி படுற மாதிரி வெயில் படுற மாதிரி அட்மின் தான் போடுவாரு.
அவருக்கு ட்விட்டர் பயன்படுத்த தெரியாதுல்ல. ஆஹ் இவருக்கு தான் ட்விட்டரும் தெரியாது, பேஸ்புக்கும் தெரியாது.
அது அதான்
அவர் என்ன கலைஞரா தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் பேஸ்புக் யூஸ் பண்றதுக்கு?
எனக்கு ட்விட்டர் யூஸ் பண்ண தெரியாது, அட்மினை கூப்பிடலாமான்னு நக்கலா கூப்பிட்டீங்கல்ல, அந்த அட்மின் இதுவரைக்கும் கட்சிக்குள்ள இல்லாம இருந்தாரு, இப்ப கட்சிக்குள்ள பொறுப்பா வேற கொடுத்துட்டீங்கல்ல. எங்கேயோ கோயம்புத்தூர்ல இருந்து வந்து திடீர்னு உள்ள வந்தவர், திடீர்னு ஒட்டுமொத்த பிரபலங்களுக்கு பூரா அவர் தான் வியூகங்கள்லாம் வகுத்து கொடுக்கக்கூடிய பிராண்ட் அம்பாசிடரா மாறி அவர் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வகுத்து கொடுத்துட்டு இருக்கார். ப்ரொமோஷனல் ஒர்க்கு, பிஆர் ஒர்க்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெரிய பெரிய ஸ்டார்ஸுக்கெல்லாம் அவர் தான் இருக்கிறாரு. அந்த ரூட்டெல்லாம் போய் அலசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப அவர் வந்து நின்றுருக்கிறாருல, அவர் தானே உங்க அட்மின். அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவருக்கு டேக் போட தெரியும்ல, ஜக்குபாய் போட்டு கொடுப்பார்ல உங்களுக்கு, எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்க்க வேண்டியதானே.
அதாங்க சொல்றதுக்கு ஒண்ணு வேணும்ல.
ஆ அது மேல இருந்து வரலையோ, அப்ப கஷ்டம்தான். இந்த தேர்தலுக்கு கூப்பு தான், நான் அடுத்தவனை பார்த்து கூப்பு தான்.
மேல இருந்து வரல மேல இருந்து வரலன்னா என்ன பண்றது?
எல்லாம் மேலேயே இருக்கேப்பா, ஏதாச்சும் எனக்கு நேரா இருக்காப்பா கீழே இருக்காப்பா தேடிக்கிறதுக்குன்ற மாதிரி.
அதான் எதையா எதா என்ன ஒண்ணு சொன்ன ஊருக்குள்ள சும்மா வெட்டியா தெரிவாங்க. என்ன சொன்னாலும் ஏய் அதை விடுடா இதை தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னும் நிறைய மேட்டர் இருக்கு தாவேக்கால பேசுறதுக்கு, ஆனா அதெல்லாம் தனித்தனி டாபிக்கா வச்சிருக்கேன். வேற கட்சியில இருந்து கிளம்பி உங்க கட்சியில வந்து சேர்ந்ததுக்கு பிறகு உங்க உடனத்தவர் ஒரு சேனல்ல ரேட்டு பேசி இப்ப ஸ்பெஷல் ஷோ போட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு சோசியல் மீடியால அவர் தான் ட்ரெண்டிங்னு காட்டுறதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. கட்சி தலை
அவரே கட்சியிலிருந்து விலகுவதா ஒரு செய்தியை கிளப்பி விட்டு, அவரே கட்சியிலிருந்து விலகுனதா வந்த தகவல் த பொய்ன்னு ஒரு செய்தியை கிளப்பி விட்டு, அவரே ஒரு ஊடகவியலாளரை கூட்டி உட்கார வச்சு தன்னைத்தானே பேட்டி எடுக்க விட்டுக்கிட்டு, அது ஒரே சேனல்லையா திரும்ப திரும்ப.
யாரா கிளப்புனா?
போன மாசம் தான் ஒண்ணு ஒரு கட்சியில இருந்து வெளியே வரும்போது ஒரு ஊடகவியலாளர், இன்னொரு கட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஊடகவியலாளர்.
பேமெண்ட் கரெக்டா இருக்கு எங்க அப்படின்னு வச்சுக்கோங்க போல இருக்கு.
ஆமா, ஒன்னொன்னுக்கு ஒரு இது போல.
ஆபத்து வந்து உங்களுக்கு வேற எந்த வடிவத்திலிருந்தும் வரவில்லை, Aadhav arjuna வடிவத்திலிருந்து வந்திருக்கிறது. அவரை கொஞ்சம் பாருங்க, அவர் வேற ஒரு ரூட் எடுக்கிறாப்புல. சில சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர்கள்ட்டெல்லாம் பேசாம விசிகாலே இருந்திருக்கலாம், ஒரு எம்எல்ஏ சீட்டாச்சும் எங்க தலைவர் வாங்கி கொடுத்திருப்பாரு, இங்க வந்து வீணா போயிட்டேன் அப்படின்னு சொன்னதா ஒரு செய்தி. எந்த பத்திரிகையாளர்கள்ட்ட சொன்னாருன்றதை நீங்க கேட்டுக்கங்க, அதை நான் சொல்ல முடியாது, அதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் மிஸ்டர் vijay.
இல்ல இல்ல அந்த த்ரீ ஸ்டாப்பிங் பஸ்ல எப்படியும் வருவாங்க இவரை பாக்குறதுக்கும்.
வருவாங்க வருவாங்க.
ஆமா, ராயப்பேட்டையில தொடங்கி ராயப்பேட்டையில, கிண்டியில, அதுக்கப்புறம் இங்க பனையூர்ல போய் நிற்கும் பஸ்ஸு.
தைலாபுரத்துக்கும் போறதுக்கு கேள்விப்பட்டு ஏத்தி இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா, பாப்போம் என்ன நடக்குது, நல்லா இருக்கும்.
குட் காம்பினேஷன். நன்றி.